ஐந்து சீட்டை வாங்கின தேமுதிக லீடிங்ல போகுது. அதே மாதிரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் லீடிங்ல வந்துகிட்டே இருந்து கொஞ்சம் ஓட்டுல போகுது. அதிமுக அப்படி லீடிங்ல வர முடியாம போச்சே சார், வயிறு எரியுது சார், கண்ணில் தண்ணி வருது sir.
Taste Daily. Taste the Daily.
Election ரிசல்ட்டுக்கு பிறகு அது ஓபிஎஸ் அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, வி கே சசிகலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒன்றிணைவோம். ஆனா இபிஎஸ் தரப்போ சரி இபிஎஸ்ஓ அல்லது இப்ப இருக்கக்கூடிய அவர்கள் அவர்கள் வந்து ரொம்ப திட்டவட்டமா இல்லைங்கிற ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஏற்கனவே ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆச்சு. நீங்க குறிப்பிடுற மாதிரி அந்த இரண்டாம் கட்ட லீடர்ஸோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ அந்த ஸ்டாண்டுக்கு வரலையே, ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வரலையே.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை தம்பி, இந்த தேர்தலில் அதிமுக நாற்பதுல ஒரு பத்து தொகுதியில் ஜெயிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த கேள்வியே எழாது இல்லைங்களா? Edappadi Palanisamy இருக்கிற திசை நோக்கி திரும்ப வேண்டியதுதான்.
சார், ஆனா கடந்த தேர்தலை விட ரெண்டு சதவீதம் ஓட்டு அதிகமாக தாங்க வாங்கியிருக்காங்க
இந்த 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 கேள்வியே வந்து எழாது
சார்.
சார்.
அடுத்து முடிச்சு முடிச்சார்.
கடந்த தேர்தலை விட ரெண்டு சதவீதம் ஓட்டு அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க
அடுத்து ஏழு இடத்துல வந்து டெபாசிட் போயிருக்கு. அடுத்து சரி, சட்டமன்றம்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், நாடாளுமன்றம்னா அது நமக்கான தேர்தல் இல்லைன்னா, இப்போ விளவங்கோட்டில் பாஜக ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குது, அதிமுக ஐயாயிரம் ஓட்டு வாங்குது. அப்ப நிச்சயமாக அவர்கள் அதீத நம்பிக்கையில் இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கை செல்லுபடி ஆகாது. இந்த தேர்தலில் கூட நாற்பதுக்கு நாற்பது வென்று விடலாம் என்றுதான் வந்து இருந்தாங்க. அப்ப நிதர்சன நிலைகளை உணர்ந்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, கள நிலவரம் எப்படி இருக்குது இருக்கு, இந்த வருகிற இந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு போகுது, முடிஞ்சது. ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அப்ப நமக்குள்ள இருக்கிற இந்த பிளவுகள், மனம் ஆச்சரியங்கள் இல்லாம ஒருங்கிணைந்தா மீண்டும் ஆளுகிற கட்சியாக நம்ம வந்து வரலாம். அதற்கு எடுக்கிற முயற்சி தான் இப்ப எடுக்கிற அந்த முயற்சி.
சார். பேசிட்டு சார், எடப்பாடி அவருடைய தலைமையில இருக்கிற அதிமுக கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட இரண்டு சதவீத வாக்குகள் வந்து அதிகமாக தான் வாங்கியிருக்காங்க. அது வளர்ச்சி தானே?
இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள பர்சன்டேஜ் படி நம்ம உள்ள விடுவாங்களா, இல்லை ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போறவங்கள உள்ள விடுவாங்களா?
போன தேர்தலில் ஒன்று இருந்துச்சு
யாரை உள்ள விடுவாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள? இவர் தாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்.
வளர்ச்சி விகிதம்ன்றதை நீங்க கணக்குல எடுக்க மாட்டீங்களா? கட்சியோட வளர்ச்சின்றது
சார்.
அதுதான் வளர்ச்சிக்கு தானே சொல்றோம். ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்னா எதுக்கு ஒன்றுபட்ட அதிமுக? மிச்சம் இருக்கிற குறைஞ்சு போன வாக்குகளையும் ரெண்டு கோடியே இருபதுங்கிறது இன்னைக்கு எண்பதா இருக்குது. அம்மா காலத்துல ஒன்றரை கோடிங்கிறது இன்னைக்கு எண்பதா இருக்குது. ஒருவேளை பத்து தொகுதியில ஜெயிச்சிருந்தா கூட வேற யாருக்கும் பேசுறதுக்கு இது எதுவுமே கிடையாது.
ஆ நீங்கள்
அப்ப இதை இதை வந்து ஒரு வெற்றி பெறுகிற ஒரு இயக்கமாக இதை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் தானே. இப்ப அவங்களுக்கு இருக்கிறத யாரும் இல்லைன்னு சொல்ல, அது கூட இன்னும் அடிஷன்ஸ் கொண்டு வந்து நம்ம வென்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கறத நோக்கம்.
ஒன்லி the only
OPS சசிகலாவுடைய கோரிக்கை நிறைவேறாத, அதாவது ஒன்றிணைவோங்கிற கோரிக்கை நிறைவேறாதனால நீங்க ஒரு மீடியேட்டரா இருந்து பண்ணலாம்ங்கிற ஒரு
சார், இது நான் போய் சொல்ல, அதுக்கு நீங்கள் தினம் டிவியில் என்னை பார்த்து சொன்னால் கூட சரி நியாயம்.
நாங்க
கேசிபி தினம் அதுக்கு எதிர்ப்பாகவே பேசிட்டு இருந்தவர், அந்த கேள்வி அவரை பார்த்து கேட்குறீங்க. இப்போ ரெண்டாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அவர் ரெண்டு பர்சன்ட்னாரு. ஐயா இப்படி வச்சுக்கோங்க, கோச்சிக்காதீங்க, இந்த ஒற்றுமையே வரலிங்க, நான் இது பாயிண்ட்டுக்கு வைப்பேன். இப்படியே போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே நண்பர் இங்கே உட்காந்து இதே ப்ரெஸ்ஸில் மூணு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்கிட்டாங்க சார். ஆனால் யாரும் ஜெயிக்கல சார். போன தடவை தேனியில் ஒன்று ஜெயிச்சு தான் சார் நாடாளுமன்றத்தில் போய் ஏடிஎம்கே ஒன்றுன்னு இருந்துச்சு. எவ்வளோ வயிறெரியும் சார் எங்களுக்கு. இப்படியா சார் அம்மாவும் தலைவரும் வந்துட்டாங்க. அதுக்காக தான் சார் வந்து இங்கே கெஞ்சுறோம், எல்லாரும் ஒன்றா போங்கன்னு சொல்கிறோம் சார். அவ்வளோதான், எங்கள் வேகத்தை காட்டல. இப்போ விவேகமாக இருக்கணும், வேறு வழி இல்லை சார் எங்களுக்கு. அப்போது ஒரு உதாரணம் சொல்லிடுறோம் முடியும், அது ரொம்ப உங்களுக்கு தேமுதிக தேமு தேமுதிக பிரபாகரன் அவர் வந்து பிரபாகரன் வந்து அவரோட சன்னு விஜயகாந்தோட சன்னு விஜய் பிரபாகரன் இந்த அனுதாப அலை பயங்கரமாக வீசிச்சு.
ஆமா நாற்பத்தி நாலு.
ஐயோ அவர் தோக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு சீட் ஜெயிச்சிருக்க கூடாதான்னு தான் நினைச்சேனே தவிர நாங்களாம் அப்படி நினைக்கல. ஆனால் ஐந்து சீட்டை வாங்கின தேமுதிக லீடிங்ல போகுது. நான் தப்பா சொல்ல, அந்த தம்பி ஜெயிச்சிருந்தா எங்களோட நான் சாவுக்கு போய் உட்காந்து கடைசி வரையும் உட்காந்து நான் அண்ணனும் கேப்டன் சாவல ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதே மாதிரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் லீடிங்ல வந்துகிட்டே இருந்து கொஞ்சம் ஓட்டில் போகுது. அண்ணா டிஎம்கே அப்படி லீடிங்ல வர முடியாமல் போச்சே சார், வயிறு எரியுது சார், கண்ணில் தண்ணி வருது சார். அந்த லீடிங் அவங்க எடுத்து காட்டுறாங்க சார். அப்ப இந்த வாக்குகள் கேப்டன் பிரபாகரனுக்காக விழுந்த வாக்குகளா சார்? சொல்லுங்க சார் பாப்போம். விஜயகாந்துக்காகவா? எவ்வளோ வேதனையோடு இருக்கேன் சார். அதெல்லாம் வேணாம். அதை அதை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, நெவர் எண்டு. ரெண்டு பர்சன்ட், மூணு பர்சன்ட், நாலு பர்சன்ட், நாலரை பர்சன்ட், இதையெல்லாம் திமுக கால்குலேட் பண்ணுறது போய் இப்போ நம்ம கால்குலேட் பண்ற நிலைமை இருக்கு.
Taste Daily. Taste the Daily.